Hello viewers, welcome to Tamil Campus channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த ஆதார் கார்டை வச்சு உங்கள் குழந்தையோட நேமை உங்கள் ரேஷன் கார்டில் எப்படி ஆட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் பர்த் சர்டிஃபிகேட் வச்சு உங்கள் குழந்தையோட பேரை ரேஷன் கார்டில் சேர்க்கலாம். ஆனால் பர்த் சர்டிஃபிகேட் வச்சு ஆட் பண்ணும்போது நைன்டி பர்சன்டேஜ் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆதார் கார்டை வச்சு உங்கள் குழந்தை நேமை ரேஷன் கார்டில் ஆட் பண்ணும்போது மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு அக்செப்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு இந்த tnpds வெப்சைட் வந்துக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஓப்பன் ஆனதும் இதில் ஹோம் பேஜில் பயனாளர் நுழைவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட மொபைல் நம்பர், அதாவது உங்கள் ரேஷன் கார்டில் யாரோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு கீழே உள்ள கேப்சா கோடை கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் இதில் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இதில் என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய் அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த ரேஷன் கார்டோட ஹோம் பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் லெஃப்ட் சைடில் அட்டை பிறழ்வுகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் ப்ளஸ் சிம்பிள் போட்டு புதிய கோரிக்கை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் சேவை தேர்வு செய்யும், அது கீழே உள்ள அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணி இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் உறுப்பினர் சேர்க்க போனீங்கன்னா முகவரி மாற்றமா அட்டை வகை மாற்றமானு. ஸோ நம்ம இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பர் தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் உறுப்பினர் சேர்க்கை அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பேஜில் குடும்ப உறுப்பினர் சேர்க்கை அந்த ஆப்ஷன் வந்துடும். இதில் நீங்கள் யாரை ஆட் பண்ண போகிறீங்களோ அவங்களோட டீட்டெயில் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு அவங்களோட நேமு, நீங்கள் உங்கள் குழந்தைய ஆட் பண்ணி போகிறீங்கன்னா உங்கள் குழந்தையோட நேமை ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் இதில் என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் இனிஷியலோடு என்ட்ரு பண்ணலாம், இல்லைனா இனிஷியல் இல்லாமல் என்ட்ரு பண்ணலாம். மேக்ஸிமம் உங்கள் ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே என்ட்ரு பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு அடுத்து இதில் பெயர்னு போட்டிருக்கோம். இதில் அப்படியே தமிழில் என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள்கிட்ட தமிழ் கீபோர்டு இல்லைனா அந்த பக்கத்தில் உள்ள பென்சில் சிம்பிளை கிளிக் பண்ணி இதில் வர தமிழ் கீபோர்டை யூஸ் பண்ணி நீங்கள் தமிழ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் பாலினம் அவங்களோட ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஆனா பெண்ணான்னு. அடுத்து பிறந்த தேதி இந்த காலண்டரை கிளிக் பண்ணி அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உறவு முறை, உறவு முறையில் இப்போ நீங்கள் ஆட் பண்ணுற மெம்பரு இந்த ரேஷன் கார்டில் உள்ள குடும்ப தலைவருக்கு என்ன உறவு முறை வரும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் உங்கள் குழந்தையோட பேரை இதில் ஆட் பண்ண போகிறீங்க. ஆனால் இந்த ரேஷன் கார்டோட தலைவர் உங்கள் அப்பாவாக இருக்காங்கன்னா கரெக்டாக பேரனா பேத்தியா அப்படின்னு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் ஆமுனா ஆமை செலக்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இல்லைன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆமை செலக்ட் பண்ணிட்டு வகையில் அது என்ன கேட்டகிரியோ அதை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க மாற்றுத்திறனாளி அந்த இது, அதை இதில் சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படிங்கிற செலக்ட் பண்ணால் நீங்கள் இதில் எதுவும் பண்ண தேவையில்ல. அடுத்து மற்ற ஆவணங்கள் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி இதில் ஆதார் அட்டை அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டை இதில் அப்லோட் பண்ணணும். இந்த ஆதார் கார்டு ஒரு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். அது மாதிரி பிஎன்ஜி, ஜிஏஎஃப், ஜேபிஇஜி, பிடிஎஃப் இந்த ஃபார்மெட்டில் ஏதாவது ஒரு ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். ஸோ இதை அப்லோட் பண்ணுறதுக்கு பதிவேற்று அது கீழே சூஸ் ஃபைல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்கள் குழந்தையோட ஆதார் கார்டை இதில் அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் பதிவேற்று அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வந்துட்டு, அதுக்கடுத்து இதில் பக்கத்தில் ஆதார் எண்ணுன்னு போட்டிருக்கோம். ஸோ இப்போ ஆதார் கார்டு அப்லோட் பண்ணியிருக்கிறதுல இந்த ஆதார் நம்பர் டுவெல் டிஜிட் உங்கள் ஆதார் நம்பரை, உங்கள் குழந்தையோட ஆதார் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணுங்கள். ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நாலு டிஜிட் அப்படின்னு என்ட்ரு பண்ணுங்கள். ஆதார் நம்பரை கரெக்டாக என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கீழே உள்ள உறுப்பினரை சேர்க்க அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது அப்படின்னு வந்துட்டு இந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில் இருக்கும். வரிசை என்ன, அவங்களோட பேர் வந்து தமிழில், பாலினம், மாற்றுத்திறனாளியா இல்லையா, அவங்களோட வயது, உறவு முறை எல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை தப்பாக இருந்தால் திருத்த அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுவும் மாற்ற தேவையில்லைன்னா உறுதிப்படுத்தல் அது கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு பதிவு செய்ய அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ப்ராசஸ்ஸு. உங்கள் கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டது அப்படின்னு வந்துட்டு இதில் ஒரு குறிப்பு எண் ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சு உங்கள் குழந்தையோட பேர் ஆட் ஆயிருக்கா இல்லையான்னு நீங்கள் ஃபியூச்சரில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி செக் பண்ணுறதுன்னா, நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்து ஒரு ஒன் வீக் இல்லாட்டா டென் டேஸ் கழித்து மறுபடியும் இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்துக்கோங்க. இந்த பேஜில் கீழே வந்தீங்கன்னா மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள், அது கீழே அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜில் குறிப்பு எண்ணுன்னு போட்டிருக்கும். இதில் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு பதிவு செய்ய அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது இதில் காட்டும். இப்போ இதில் கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்புக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இதில் நாலு ப்ராசஸும் ஓகே ஆகிட்டு அப்படின்னா கோரிக்கை அனுமதிக்கப்பட்டது. அது வரைக்குமே உங்களுக்கு க்ரீன் டிக் வந்துட்டுனா உங்களோட குழந்தையோட பேர் உங்கள் ரேஷன் கார்டில் ஆட் ஆகிட்டு அப்படின்னு அர்த்தம். உங்கள் குழந்தைய ரேஷன் கார்டில் ஆட் பண்ணுறதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஒரு ரிசிப்ட் வேணும், ப்ரூஃப் வேணும்னா அதை நீங்கள் இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலே விண்ணப்ப பதிவிறக்கம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி டவுன்லோட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு தமிழில் வரும். செகண்ட் உள்ளதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு இங்கிலீஷில் வரும் அந்த ரிக்வெஸ்ட் ஃபார்மு. ஸோ இப்படியே ஆட் பண்ணுறதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்து உங்கள் குழந்தையோட பேர் ஆட் ஆனதுக்கப்புறம், அதாவது ஆன்லைனில் ஆட் ஆயிரும். ஆனால் உங்கள்கிட்ட இருக்க கார்டில் உங்கள் குழந்தையோட பேர் இருக்காது. நீங்கள் புது கார்டு வாங்கினா தான் உங்களுக்கு அந்த புது கார்டில் உங்கள் குழந்தையோட பேர் பிரிண்ட் ஆகி வரும். அப்படி புது கார்டு வாங்குறதுக்கு அது எப்படி வாங்குறது, அது எப்படி ரிக்வெஸ்ட் கொடுக்குறது அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ இதேமாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டினியூஸாக வேணும்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அந்த ஆப்ஷன் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்கும்.